தற்போது கிடைத்திருக்கும் அண்மைச் செய்தி, நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வரும் 10ஆம் தேதி வரை கனமழை தொடர வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார் வணக்கம். 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேலே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறதாகவும், இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணத்தினால தமிழ்நாட்டுல அடுத்த 6 தினங்களான 10ஆம் தேதி வரை தொடர்ச்சியாகவே கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில இன்றைய தினத்துல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய 4 மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்யும் என்பதாகவும், அந்த 4 மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது சென்னை வானிலை ஆய்வு மையத்துல விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 4 மாவட்டங்கள்லையும் 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே இன்றைய தினத்துல திண்டுக்கல், தேனி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், மதுரை, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு இந்த மாவட்டங்கள்ல மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போலவே அக்டோபர் 6, 7, 8, 9, 10 ஆகிய 6 நாட்களுக்குமே தமிழ்நாட்டுல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தவரையில அடுத்த 48 மணி நேரங்களான 2 தினங்களுக்கு வானம் மேகமூட்டத்தோட காணப்படும்னு, மாலை நேரங்கள்ல இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. வெப்பநிலையை பொறுத்தவரையில அதிகபட்சமா 36 டிகிரி செல்சியஸ் வரை இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. வட தமிழகத்துல தென்மேற்கு பருவமழையானது தற்போது தீவிரமடைந்து வருவதாகவும், இதனாலையும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாட்டுல 6 தினங்களுக்கு தொடர்ச்சியாகவே மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய 3 மணி நேரமான மாலை 4 மணி வரை தமிழ்நாட்டுல 12 மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, தேனி, நீலகிரி, அதோடு சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 12 மாவட்டங்கள்ல இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு அடுத்த 3 மணி நேரங்களான மாலை 4 மணி வரை பெய்யும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டுல அடுத்த 6 தினங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும், இன்றைய தினத்துல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 4 மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.